Welcome back to my channel Sri Akshaya Nivasam. புரதச்சத்து அதிகமாக இருக்கிற ஆரோக்கியமான இன்றைக்கி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி கஞ்சி மாத்திரம்தான் நம்ம செஞ்சு சாப்பிடணும்னு இல்லை. தோசை, சப்பாத்தி, ரொட்டி, அப்புறம் நமக்கு பூரி கூட இதில் செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. என்னென்ன பொருள் சேர்த்துருக்குறேங்கிறத நான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை பாருங்கள். பார்லி அரிசி அரை கப் அளவு, கொள்ளு பருப்பு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். சுக்கு ஒரு துண்டு எடுத்திருக்கிறேன். கூடவே பாதாம் பத்து, முந்திரி பத்து, பிஸ்தா பத்து எடுத்திருக்கிறேன். கருப்பு கொண்டக்கடலை ஒரு கப் அளவு எடுத்திருக்கிறேன். கூடவே வெள்ளை மொச்சை எடுத்திருக்கிறேன். கருப்பு கவுனி அரிசி, வ சிகப்பு மொச்சை, கருப்பு உளுந்து, வெள்ளை மொச்சை, பச்சை பயிறு, கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது எல்லாமே இப்போ தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த பொருட்கள் ஈஸியாக நம்ம க சமையலறையிலே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை தனித்தனியாக வ லைட்டாக வறுத்துட்டு நம்ம மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ண போகிறோம். இதில் நம்ம கஞ்சி தான் செய்யணும்னு இல்லை, கஞ்சி செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அவங்க இப்போது தவண்டு எழுந்திரிச்சு நிற்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி கொடுத்தீங்கன்னா அந்த மூட்டு பாதங்கள்லாம் நல்லா பலமாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்கள அந்த தவண்டு வர்ற சமயங்கள்லாம் அந்த மூட்டெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க, நம்ம வயசானவங்களுக்கு தாராளமாக இது கொடுக்கும் கொடுக்கலாம். ஈஸியாக செரிமானமாகும், ஆரோக்கியமானதும் கூட. அரிசி உணவுகளை தவிர்த்துட்டு இந்த மாதிரி டயட் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பொருட்களை சேர்த்து வறுத்து பவுட்ரு பண்ணி நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட உணவுகளை கொழுக்கட்டை இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி உணவுகளை செய்து சாப்பிட்டிங்கன்னா ஈஸியாக உடல் எடை குறைக்க முடியும். கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் சாப்பிடுங்க, கர்ப்பப்பை பிரச்சனைகளும் தீரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொருட்களை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம பொட்டுக்கடலையும் பொட்டுக்கடலையும் பருப்பு வகைகளையும் சேர்த்து நம்ம வறுக்கும்போது சுக்கை வந்து அந்த தட்டிட்டு சேர்த்து வறுத்துக்கோங்க. சுக்கு வந்து நல்ல செரிமான தன்மையை கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்க வயசானவங்களுக்கும் சரி, நடுத்தர வயதினருக்கும் சரி ஏற்ற ஒரு உணவு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லையே நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிப்பியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் இந்த ரெசிபி பார்த்து அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லா பொருளுமே வறுத்து இந்த மாதிரி தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணி வாங்கிக்கோங்க. மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு பவுட்ருமே தட்டில் கொட்டி நல்லா சூடு ஆற விட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்படியே எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சூட்டுனால மாவு சீக்கிரம் கெட்டு போயிடும்.
இப்போ இந்த மாதிரி டப்பாவில் நான் ஸ்டோர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கப் அளவு மட்டும் எடுத்து நான் க கஞ்சி காய்ச்சிக்க போகிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் வெள்ளை சர்க்கரை அவாய்ட் பண்ணுறது நல்லது. வெல்லம் அல்லது கருப்பட்டி பாகு சேர்த்து செய்யுங்க. தேங்காய் பால் சேர்த்து இந்த வெள்ளை கஞ்சி செய்யும்போது வயிற்று அல்சர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதாக இருக்கும். சீக்கிரம் அந்த அல்சர் புண்ணெல்லாம் ஆறிடும், குடல் புண்ணெல்லாம் ஆறி நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதனால் தேங்காய் பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி கண் நல்லா கெட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதோட நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்துருக்கிறதுனால பச்சை வாசமெல்லாம் இருக்காது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம கூழ் கிண்டும் போது அங்கங்கே திப்பி திப்பியாக இல்லாமல் ஒன்று போல் நல்லா கூழ் வந்து வெந்து வரும். அதே மாதிரி வெல்லமும் வெல்லம் அல்லது கருப்பட்டி இதுவுமே நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கல் மண் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் பல்லில் கடிப்படும் போது உங்களுக்கு அந்த கல் மண்ணோடு தட்டுப்படாமல் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கூழை நல்லா வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் அந்த கரு வடித்து வச்ச கருப்பட்டி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கெட்டியானதும் இறக்கி சர்வ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் ஒரு ஆரோக்கியமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.